வவுனியாவுக்கு விஜயம் செய்த மனித உரிமைகள் மற்றும் பயங்கரவாதம் தொடர்பிலான ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் விசேட பிரதிநிதி பென் எமர்சன் உள்ளிட்ட குழுவினர் இலங்கையில் தற்கால நீதிமன்ற சூழ்நிலைகள் மற்றும் சட்டம் தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர்.
Good evening. Thank you very much for being patient with us. It's been a pleasure to meet you. Good evening. Thank you.
இந்த சம்பவமானது வவுனியா மேல் நீதிமன்ற கேட்போர் கூடத்தில் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி பாலேந்திரன் சசிமகேந்திரன் தலைமையில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி டி எல் ஏ மெனாப் மற்றும் வவுனியா, மன்னார், Killinochchi, Mullaithivu ஆகிய மாவட்ட நீதிபதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை வவுனியாவில் கடந்த நூற்றி நாற்பது ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமல் போனோரின் உறவுகளை இக்குழுவினர் சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அவர்களை சந்திக்கவில்லை. இந்த நிலையில் காணாமல் போனோரின் உறவுகள் இதுகுறித்து அதிருப்தி அடைந்ததோடு தமது ஆதங்கங்களையும் வெளிப்படுத்தியிருந்தனர்.
ஓ நாங்கள் இன்றைக்கு காலையில இருந்து இவர்கள் எங்களை வந்து சந்திப்பார்கள் என்றுதான் இந்த தாய்மார்கள் ஒரு ஏக்கத்தோடு இருந்தவர்கள். ஆனால் அவர்கள் இவ்வளவு நேரம் நின்று ஒரு ஏமாற்றமாக தான் போயிருக்கிறது. என்னென்றால் இந்த இவர்கள் வந்து எங்களை சந்திப்பார்கள், எங்கள்ட குற்றம் குறைகளை சொல்லலாம் என்ற ஒரு இதோடு நாங்கள் ஒரு சந்தோஷமாக நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களை விலத்தி கொண்டு போய் அங்கால கொஞ்ச நேரம் நின்றவர்கள். ஆனால் எங்களடிக்கு வந்து எங்களை சந்திக்கவும் இல்லை. இந்த தாய்மார்கள் அப்போ அவர்களடிக்கு ஓடிப்போய் அவர்களை இதண்டு கேட்டதுக்கு கேட்க இப்போ எங்களுக்கு சந்திக்க நேரம் இல்லை என்று சொல்லிவிட்டு உடனடியாக வாகனத்தில் ஏறி போய்விட்டார்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக. ஏனென்றால் இன்றைக்கு நூற்றி முப்பத்தொன்பது நாளாக நாங்கள் இதிலே இருக்கிறோம். அதிலேயும் ஒரு தீர்வு இவர்கள் வந்து சந்திப்பார்கள் கதைப்பார்கள் என்று இருந்தோம். அது ஒரு ஏமாற்றமாகவே போய்விட்டது.
கடந்த பத்தாம் திகதி இலங்கைக்கான விஜயத்தை ஆரம்பித்த ஐநா பிரதிநிதிகள் நாளை வரை இலங்கையில் தங்கியிருப்பார்கள். இக்கால பகுதியில் பல்வேறு தரப்பினர்களையும் சந்தித்து அவை குறித்து அறிக்கையொன்றையும் தயாரிக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.